மதுரை மீனாட்சி கல்யாணம் என்பது சிவபெருமானின் திருவிளையாடல்களில் மிக முக்கியமான நிகழ்வாகும். இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் புராணக் கதையை உங்களுக்காக வாருங்கள் பார்க்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். மதுரை நகரத்தைப் பற்றிய இந்த கதை பாண்டிய மன்னன் மாலியத்வாஜன் என்பவருடன் தொடங்குகிறது. அவருக்கு ஒரு குழந்தை வேண்டி அவர் கடுமையாக சிவனை வழிபட்டார். சிவன் அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க ஆசீர்வதித்தார். பிறகு சில மாதங்களுக்கு பின்னர் பாண்டிய மன்னன் மாலியத்வாஜன் மற்றும் அவரது மனைவிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு மீன் போன்ற அழகான கண்கள் இருந்ததால் அவளுக்கு மீனாட்சி என்ற பெயரும் சூட்டினர். மீனாட்சி சிறுவயதில் இருந்தே மிக திறமை வாய்ந்தவளாக வளர்ந்தாள். மீனாட்சி தன் இளமையிலேயே போர் பயிற்சி கற்றுக்கொண்டு அவள் அரசியல் கல்வி கற்றுக்கொள்வதிலும் சிறந்து விளங்கினாள். அவளது திறமையைக் காண அவளுடைய தந்தை அவளை அரசியாக அறிவித்தார். மீனாட்சி அரசி ஆனபின் அவளின் வெற்றி யாத்திரை ஆரம்பமானது. அவள் உலகத்தை ஆள வேண்டும் என்ற நோக்கத்தில் பல தேசங்களை வென்றாள். இறுதியில் அவள் கைலாசமடைந்தாள். அப்பொழுது கைலாசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த சுந்தரேஸ்வரர் சிவபெருமானை எதிர்த்து போரிட சென்றாள். கைலாயத்தில் சிவபெருமான் மீனாட்சியை பார்த்தவுடன் அவளை அறிந்து கொண்டார். அவளும் சிவனை பார்த்தவுடன் அவர் மீது காதல் கொண்டாள். சிவன் உண்மையை வெளிப்படுத்தி மீனாட்சியை திருமணம் செய்ய சம்மதித்தார். இருவரும் மதுரைக்கு திரும்பி வந்து மிகப்பெரிய திருவிழா போல் மீனாட்சி சுந்தரேசுவரர் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தில் அனைவரும் பங்கேற்றனர். விஷ்ணுவும் மீனாட்சியின் சகோதரர் எனக் கருதப்படுகிறது. திருமணத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கதை சக்தி மீனாட்சி மற்றும் சுந்தரேசுவரர் சிவபெருமான் இருவரின் இணைவு மூலம் உலக நன்மையை விளக்குகிறது. மதுரையில் இன்று நடைபெறும் சித்திரை திருவிழா இந்த கதையை அடிப்படையாகக் கொண்டதே ஆகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி மற்றும் சுந்தரேசுவரர் இணைந்து வழிபடப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.